களைச்சு போய் காட்டு வழியில நடந்துகிட்டு இருந்த avvaiyar, பாட்டி உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு முருகன் கேட்டதா ஒரு கதையை நாம கேட்டிருப்போம், திரைப்படமா பார்த்திருப்போம். அந்த சம்பவம் உண்மையில நடந்தப்போ avvai எழுதின ஒரு பாடலை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நாணும், பெருங்கானில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன், ஈரிரவும் துஞ்சாதியன் கண். கானகத்துல கருமையான எருமைகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்த சிறுவன்னு முருகனை இங்க avvaiyar குறிப்பிடுறாங்க. கருங்காலி மரம் மிகவும் வலிமையானது. அந்த கருங்காலி மரத்தை நல்லா வெட்டுற கோடாரி இருங்கதலி தண்டுக்கு நாணும். அவ்வளவு வலிமையான கோடாரியா இருந்தாலும் அது சில சமயம் கதலி வாழையோட தண்டை வெட்டும் போது நாணும், நாணும்னா இங்க வழுக்கிட்டு போகும், தவறும். அதே மாதிரி பெருங்கானில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன். பெரும் கானகத்துல கருப்பு நிறமான எருமை மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்த காளை, இளம் வயது ஆண் பிள்ளை, அவனிடம் நான் தோற்றேன். ஈரிரவும் துஞ்சாது என் கண். அந்த சிறுவனிடம் நான் தோற்று போனதை நினைச்சு எனக்கு ரெண்டு ராத்திரி தூக்கமே வராது அப்படின்னு avvaiyar சொல்றாங்க.